வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் பாடல் ஒன்று கேட்டு இறையருளை பெறுவோம். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை தரும். வேலன் என்றால் வீரம் வரும், கந்தன் என்றால் கருணை தரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே. ஆறு படை வீட்டில் ஓடி விளையாடும் சுவாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்ட ஆறுதல் தந்து கோடி நலம் காட்டும் குருபரனே. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பாரத தாய் மடியினிலே பண்புடனே தவழுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். பழமையெல்லாம் நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை யாவுமே தனித்தமிழே. கால வரலாறு போற்றி புகழ் பாடும் கவிதை யாவுமே தனித்தமிழே. நாளும் முறையோடு நன்மை பல தேடி வாழ வழி கூறும் திருக்குறளே. முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட வந்தேன், முருகனையே வணங்கி நின்றேன்.
முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.